ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எங்கள் ஊர் விநாயகர் இது. நேற்று ஊர்வலம் வரும்போது எங்கள் வீட்டு வாசலில் அந்த பலகாரம் எல்லாம் கொடுத்து தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டோம். இது நாங்கள் வீட்டில் செய்த விநாயகர். நேற்று இவருமே ஊர்வலம் போயிட்டு வந்து நிறையா கலெக்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த காசை வந்து நாங்கள் வந்து இந்த ராம்நாடு போகிற வழியில் இருக்கிற அந்த வெள்ளை பிள்ளையாருக்கு கொண்டு போய் போட்டுருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் வந்து இந்த களிமண்ணில் பிள்ளையார் செஞ்சுருந்தோம் விநாயகர் சதுர்த்திக்கு. இன்றைக்கி காலையில் வந்து அந்த விநாயகரை வந்து நாங்கள் கொண்டு போய் கடலில் கரைக்க போகிறோம். எங்கள் ஊர் பிள்ளையாரும் அந்த டயத்தில் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த டயத்துலேயே நாங்கள் கரைச்சிருவோம் கடற்கரையில். ஸோ இன்றைக்கி இப்போ நாங்கள் பிள்ளையாரோட கடற்கரை கிளம்பிட்டோம். அதோட கடற்கரை கொண்டு வந்தாச்சு. பிள்ளையாரை கடலில் கரைக்க போகிறோம். பிள்ளையார் பைக்கில் வர்றாரு. நீங்கள் அன்னைக்கு கூட பிரச்சனை.
இது வரைக்கும் வருது.
ஆ நாயகனே வினை
இது வரைக்கும் வந்துச்சு இப்ப.
ம் கொஞ்ச நேரம் எரியட்டும், கொஞ்ச நேரம் எரியட்டும். ம்
நான் வரேன்.
அது கடல்ல போட்டு. ஆமா ஆமா, கடல்ல போடுறதா எப்படின்னு தெரியலையே. பிள்ளையாரப்பா பெரியப்பான்னு சொல்லு கீழே வச்சுட்டாடா. உள்ளக்க போ இன்னும். ஆ இன்னும் உள்ள போடா. ஏ அங்கிட்டு போகாத, ரொம்ப போகாத. ஆ சரி, தூக்கி போட்டான். குளி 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 கவின் குளிடா. நல்லா விளாடுறேன். நேயா கவின் என்ன செய்யற? நண்டு பிடிக்க போறியா? சரி, ரெண்டு மூங்கு முங்கிட்டு வாங்க, ஓடியாங்க போவோம்.
நண்டு பிடிக்கிறனா உள்ளாக்க போற. கவின் ஒழுங்காவே குளிக்கலடா.
நல்லா ஓரம்.
ம் அவனை ரெண்டு கவின் இங்கிட்டு பாரு, ஹாய் சொல்லு. விக்கி இங்கிட்டு வா விக்கி. போதும், ரொம்ப ஆழத்துக்கு போகாது. நல்லா இல்லடா நீச்சல் அடிக்கிறாங்க.